அனைவருக்கும் வணக்கம். சென்னையில் மலை மேலே கோவிலா? ஆமாம், மலை மேலே தான் கோயில். ஒரு சின்ன குன்றின் மேலே இருக்க முருகர் கோயில். இந்த குன்றுக்கு குமரன் குன்றம்னு பேர். இது குரோம்பேட்டையிலேருந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. நூற்றி இருபது படிகள் ஏறி சென்று இந்த அழகிய முருகனை தரிசிக்கலாம். இத்தலத்து இறைவன் பாலசுப்பிரமணியர் சுவாமிநாத சுவாமி அப்படின்னு அழைக்கப்படுறார். இவர் கையில் தண்டத்துடன் பால வடிவில் பேரழகாக இருக்கார். இவரது பீடத்திலும் சன்னதி எதிரிலும் யானை வாகனம் இருக்கிறது. உற்சவர் சுப்பிரமணியர் வள்ளி தெய்வானையுடன் காட்சி தருகிறார். மலை அடிவாரத்தில் சண்முகரை காணலாம். சுற்றிலும் கண்ணாடியால் செய்யப்பட்ட அறைக்குள்ளிருக்கிறார். சுற்றி வந்து பார்த்தால் ஆறு முகங்களையும் தரிசிக்கலாம். பல வருஷங்களுக்கு முன்னால் இந்த தலத்தில் ஒரு குன்று மட்டும்தான் இருந்துச்சு. ஒரு சமயம் இந்த ஊருக்கு வந்த காஞ்சி பெரியவர் இம்மலையை பார்த்து பின் காலத்தில் இங்கே ஒரு முருகர் கோயில் உண்டாகும் அப்படின்னு சொன்னார். அப்போது சில காலம் கழித்து பக்தர்கள் இந்த மலையை சீர்படுத்தும் போது அந்த குன்றில் ஒரு வேல் கிடச்சிருக்கு. அதையே இங்கே பிரதிஷ்டை செஞ்சு வழிபட்டனர். பின்காலத்தில் முருகருக்கு கோவில் எழுப்பப்பட்டது. அடிவாரத்தில் இருக்க விநாயகரையும் பத்ரகாளி அம்மனையும் வணங்கி மலை ஏறலாம். சிறிய மலை தான், எளிமையாக ஏறிடலாம். குமரனாகிய முருகன் குடியிருக்கும் குன்றம் அப்படிங்கிறதால குமரன் குன்றம்னு இது அழைக்கப்படுது. சித்திரை மாத பரப்போட இந்த நூற்றி இருபது படிகளுக்கும் விசேஷ பூஜை நடக்குது. பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும். அன்று சுவாமி ஊஞ்சலில் எழுந்தருளுவார். வேலை வணங்கிட்டு படி ஏற தொடங்கலாம். திருமண புத்திர தோஷம் நீங்கிறதுக்காக இந்த தலமுருகனை வேண்டிக்கிறாங்க. இந்த தலத்து முருகன் வடக்கு திசை நோக்கி இருக்கிறதுனால குடும்பத்தில் ஐஸ்வர்யம் உண்டாக இவருக்கு மங்கள பொருள்கள் படைத்து வேண்டிக் கொள்கிறாங்க. பக்தர்கள் இவரே ஐஸ்வர்ய முருகன் என்று அழைக்கிறாங்க. படியேறும் போதே வலதுபுறத்தில் இடும்பனுக்கு ஒரு சன்னதி இருக்குது. அவரையும் வணங்கி கொண்டே நம்ம மேலே ஏறலாம். மேலே ஏறி செல்கிற வழியில் பாதி வழிக்கு மேலே இடதுபுறத்தில் தனியாக கொஞ்சம் படிகள் போய் அங்கே ஒரு கோவில் இருக்குது. அது என்னென்னா அருள்மிகு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோவில். இதுவும் மிக அழகான கோவில். மீனாட்சியும் சுந்தரேஸ்வரரும் இங்கே இருக்காங்க. பார்க்குறதுக்கே கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். அங்கேயும் சுற்றி வந்து அதுக்கப்புறம் இன்னும் சில படிகள்லாம் ஏறணும் அப்படின்னா குமரன் இருக்கும் இடத்தை அடையலாம். ஐந்து நிலை கொண்ட ராஜகோபுரம் கம்பீரமாக இருக்கிறது. வெளியே கொடிமரம் இருக்கிறது. இந்த இடத்தில் நின்று பார்த்தால் கீழே உள்ள காட்சிகள் அற்புதமாக தெரியும்.
காண்பவர்க்கெல்லாம் களிப்பை வழங்கும் குமரன் குன்றம் முருகப்பெருமான் குறைகளை தீர்ப்பதில் தாயாக விளங்குபவன். தன்னை வணங்கும் மக்களின் குறைகளை தீர்க்கவென்றே இறைவன் எடுப்பது மூன்று வடிவங்கள். அவை போக வடிவம், வேக வடிவம், யோக வடிவம். ஈசன் இந்த மூன்று வடிவங்களையும் தனித்தனியாக எடுத்ததாக புராணங்கள் கூறும். ஆனால் மூன்று வடிவமும் ஒருங்கே அமைந்தவர் முருகப்பெருமான் மட்டுமே. குமரன் குன்ற முருகப்பெருமான் போக வேக யோக வடிவமானவன். இவனை வழிபட எல்லா இன்பங்களும் கிட்டும், எல்லா வேண்டுதல்களும் நிறைவேறும். பௌர்ணமி இரவில் மாதந்தோறும் ஏராளமான பக்தர்கள் இந்த சிறிய மலைக்கோவிலை சுற்றி வருகிறார்கள். ஊர்வலமாக வள்ளி தெய்வானையுடன் முருகப்பெருமானும் சுற்றி வருவது கண்கொள்ளா காட்சி. ஆடி மாதம் தை கிருத்திகை, திருக்கார்த்திகை, தைப்பூசம் மற்றும் பங்குனி உத்திரம் ஆகிய புனித பண்டிகை நாட்களில் முருகன் வள்ளி தெய்வானையுடன் திருவீதி உலா வருவார். சூரசம்ஹார விழாவும் இங்கு சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. சூரசம்ஹாரம் முடிந்த பின் முருகன் யானை வாகனத்தில் ஊர்வலமாக வருகிறார். இந்த திருக்கோவில் காலை ஆறரை மணி முதல் பதினோரு மணி வரையிலும், மாலை நான்கு முப்பது மணி முதல் இரவு எட்டு முப்பது மணி வரையிலும் திறந்திருக்கும். அழகிய இந்த குமரன் குன்றத்து முருகனை தரிசிக்க வாருங்கள். சென்னைக்குள் இப்படி ஒரு குன்றத்தில் ஏறி முருகனை தரிசிப்பது என்பது ஒரு சுகமான அனுபவம். சிறிய மலைதான். குடும்பத்தோடு வந்து குமரன் அருள் பெற்று செல்லலாம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். தமிழ் முகிலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி.